மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான நாள். எல்லாருக்கும் சொல்கிறேன், இன்றைக்கி தான் உங்களை ஃபோட்டோ எடுப்பாங்க. அதனால் இன்றைக்கி என்ன பண்ணணும், நாளைக்கெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அதனால் ஃபோட்டோ எடுக்கின்ற பொழுது ஒரு சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும். அது மாப்பிள்ளையுடைய அம்மா அப்பாவும் சரி, பொண்ணுடைய அம்மா அப்பாவும் சரி. அது ஒரு மகிழ்ச்சியான நாள். அந்த மகிழ்ச்சியை நீங்கள் பங்கெடுக்க வேண்டும். இறைவன் அதை தான் விரும்புகிறார். அதனால் இன்னைக்குனாச்சும் சிரித்த முகத்துடன் புன்னகையுடன் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ரெண்டு ரகசியம் சொல்லுவேன், ஒரு கேள்வி கேட்பேன், ஒரு ப்ரேயர் சொல்லி முடிச்சுருவோம். முதலாவது ரகசியம், 50 வருடங்கள் தங்களுடைய திருமண வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ்ந்தவர்கள். கஷ்டமும் இருக்கும், முன்னாடியே சொல்லிடும்ல, எந்த அளவு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுங்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்படணும். அப்பொழுதுதான் அந்த சந்தோஷம் என்பது மகிழ்ச்சியாக கிடைக்கும். வாழ்க்கையில் வருகின்ற எல்லா சவால்களையும் நீங்கள் சந்தோஷமாக மாற்ற வேண்டும். அதற்காக நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம். அப்படி அந்த 50 வருடங்கள் திருமண வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ்ந்த தம்பதியை நோக்கி கேள்வி கேட்ட பொழுது, உங்களுடைய திருமண வாழ்க்கையின் ரகசியம் என்ன? What is the secret of your marriage life என்று கேட்ட பொழுது அவள் சொன்ன வார்த்தை, ஃபஸ்ட்டு கணவர்கிட்ட கேட்டேன். கணவர் சொன்னார், என்னுடைய மனைவிக்கு பிடிக்காததை நான் செய்ய மாட்டேன். எல்லாருமே யோசிப்பாங்க, ரொம்ப கஷ்டமான காரியமாச்சே. ஆமாம், நான் முன்னாடியே சொன்ன, கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காது. கணவர் சொன்னார். அப்போ என்ன அர்த்தம்? என்னுடைய மனைவிக்கு என்னென்ன பிடிக்குமோ அதையெல்லாம் நீ செய்ய வேண்டும். என்னைய பார்க்கக்கூடாது, அங்கே பார்க்கணும். உங்களுடைய மனைவிக்கு என்னென்ன பிடிக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பிடித்ததை செய்ய வேண்டும், பிடிக்காததை செய்ய வேண்டும். இதை கடைபிடித்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதே போல மனைவிடம் கேட்ட பொழுது அவரும் சொன்னார், என்னுடைய கணவருக்கு பிடிக்காததை நான் செய்ய மாட்டேன். கொஞ்சம் முன்னாடி போயிடும். அப்படி என்றால் என்னுடைய கணவருக்கு பிடித்ததை நான் செய்வேன். இது சாதாரண ஒரு வார்த்தை, ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிட்டேன். ஆனால் இதை கடைபிடிப்பது என்பது கடவுள் தருகின்ற அந்த அருளாலும் ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இதுதான் ஆண்டவருடைய திருவுளம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன பண்ணணும்? புரிந்து கொள்ளணும். ஒவ்வொரு நிமிடமும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வினாடியும் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக ஆசீர்வாதமானதாக இருக்கும். இரண்டாவது தம்பதியிடம் கேட்ட பொழுது, அவர்களும் 50 ஆண்டு திருமண வாழ்வை முடித்தவர்கள். அவர் சொல்கிற பொழுது, எல்லாம் கடவுளுடைய பேரிரக்கம், கடவுளுடைய அருள். அது என்ன பேரிரக்கம்? எல்லாம் கடவுள் போடுற, சுருக்கமாக தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா கடவுள் போடுகிற பிச்சை, கடவுளுடைய ஆசீர்வாதம். நீங்கள் எல்லா சூழ்நிலையிலும் கடவுளை சார்ந்து வாழ வேண்டும். அந்த தம்பதியினர் சொன்ன கருத்தும் அதுதான். எந்த சூழ்நிலையும் சரி, இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கடவுளோடு இணைந்திருக்க வேண்டும். கடவுள் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்பதிலே உறுதியான நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட வேண்டும். இப்போ மூன்றாவது கேள்வி வந்துடும்.
இந்த திருமண ப்ரீநப்ஷியல் ஃபார்ம், திருமணத்திற்கு முன் ஆய்வு, அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுகிற பொழுது எல்லா கேள்வியும் எழுதிடுவாங்க. ஒரு கேள்வியை மட்டும் மிஸ் பண்ணிடுவாங்க 90% பேர். திருமணத்தின் நோக்கம் என்ன? ரூபா சொல்லுங்களேன், திருமணத்தின் நோக்கம் என்ன? கேட்கல. அமைதியான குடும்பம், குடும்பம், அமைதியான குடும்பம். God bless you. அவங்கள விட்டுருவாங்க. தீபகா படிச்சோம். திருமணத்தின் நோக்கம் என்ன? நிறைய பேர் இதெல்லாம் ஏன் நீ கேட்குற அப்படின்னு நீங்க யோசிக்க கூடாது. மனசுல வைக்கிறது தெரியுது. திருமணத்தின் நோக்கம் என்ன? இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு மிகவும் பொருளுள்ளதாக, அர்த்தம் உள்ளதாக ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தரும். நீங்க சொல்லுங்க. அவங்க அமைதியான குடும்பம்னு சொல்றாங்க. லைஃப்பை ஷேர் பண்ண, அவர் இங்கிலீஷ்காரர். ஆமாம், லைஃப் வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். ஆங்கிலோ இந்தியன் கம்யூனிட்டியில் சேர்த்து விட்ற வேண்டியதான். அன்புக்குரியவர்களே, திருமணத்தின் நோக்கம் வாழ்நாள் முழுவதும், நீங்க எதை மறந்தாலும் இதை ஞாபகம் வச்சுக்கோ, வாழ்நாள் முழுவதும் இறுதி வரை ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பு செய்வது, இதுதான் திருமணத்தினுடைய நோக்கம். இதில் எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கடவுளால் வழங்கப்படும். வாழ்நாள் முழுவதும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பு செய்வது தான் திருமணத்தின் நோக்கமாக திருச்சபை நமக்கு கற்பிக்கிறது. அதனால வீட்டில் போய் ஒவ்வொரு நாளுமே இந்த வார்த்தை, இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும். மந்திரத்துக்கு பவர் இருக்கும். வாழ்நாள் முழுவதும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பு செய்வது திருமணத்தின் நோக்கமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இதான் திருமணத்துக்கு ரகசியம் சொல்லிக் கொடுத்தாச்சு. இதை கடைபிடிப்பது கடவுளுடைய அந்த பேரருளாலும் பேரிரக்கத்தாலும் கடவுளுடைய வழிநடத்தினாலும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். இந்த வேளையை சிறப்பாக நாம் அவர்களுக்காக ஜெபிப்போம். B minor. நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பெருகவே பெருக செய்வார். நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பெருகவே பெருக செய்வார். ஆபிரகாம் சாராவை ஆசீர்வதித்தவர் இன்று முதல் உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஆபிரகாம் சாராவை ஆசீர்வதித்தவர் இன்று முதல் உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடந்தால் நித்தம் நித்தம் சமாதானமே. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடந்தால் நித்தம் நித்தம் சமாதானமே. நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பெருகவே பெருக செய்வார். கானாவூர் கல்யாணத்தில் வந்த தெய்வமே, இன்று முதல் இவர்களை நீர் ஆசீர்வதியும். கானாவூர் கல்யாணத்தில் வந்த தெய்வமே, இன்று முதல் இவர்களை நீர் ஆசீர்வதியும். அங்கு நடந்த அந்த